இது ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு 4இல் தேர்ச்சி பெற்று காவல்துறையில் தட்டச்சராக பணிபுரியுள்ளேன். எனக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து சால்வை அணிந்து மெடல் வழங்கியுள்ள ஸ்ரீ சபரி சாஸ்தா இளைஞர் மன்றத்திற்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இத்தேர்விற்கு கடந்த 3 வருடமாக பயிற்சி பெற்று வருகிறேன். இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த என் தாய் தந்தைக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மாதிரி நம்ம வளரும் இளம் தலைமுறைகள் வந்து இந்த மாதிரி எக்ஸாமில் கிளியர் பண்ணி தேர்ச்சி பெற்று ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு வரணுன்றது எங்களோட ஆசை மட்டும் இல்லாமல் எல்லாரோட பெற்றோரோட ஆசையும் கூட. வரும் குழந்தைகள் வந்து நல்லா படித்து தேர்ச்சி பெற்று அரசு அதிகாரியாக வர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சிறந்த முறையில் நமக்காக என்கரேஜ் பண்ணிய அபிதரன் அவர்களுக்கு வாழ்த்துகள். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வரிகளுக்கு இணங்க அடுத்த ஆண்டு எத்தனை பேரு யூபிஎஸ் தேர்வுல பாஸ் ஆகுன்னு பார்ப்போம்.
யூபிஎஸ்சி தேர்வா? ஐயா.
இதற்கு அடுத்தபடியா பாடல்.